நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை பார்க்கும்போது முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நல்லா புரிகிற மாதிரி இருக்கும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம், அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் இருபத்தி ஒம்பது. அதில் வந்து செவ்வாய் ரேகை, திருமண ரேகை, இது ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் ரேகையை விரிவாக முதல்ல பார்த்துருவோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். செவ்வாய் ரேகை, செவ்வாய் மேடு வந்து இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், ரெண்டு பக்கம் இருக்குது செவ்வாய் மேடு. இது நடுப்புற இருக்குது செவ்வாய் சமவெளி. நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கரெக்டாக பார்த்த உடனே புரியும். இந்த ஆயில் ரேகை இப்படி வருது பாருங்க, சுக்கரமேட்டை சுற்றி இப்படி வானவில் மாதிரி வர்றது ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகைக்கு சப்போர்ட்டிங் ரோல் தான் இந்த செவ்வாய் ரேகை. இந்த செவ்வாய் ரேகை ஆயில் ரேகையை ஒட்டி இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. இவர்களுக்கு அதாவது சண்டை குணம், கோபம் அதிகமாக இருக்கும், சண்டை குணம் அதிகமாக இருக்கும். இந்த ரேகை வந்து கொஞ்சம் தள்ளி கூட வரலாம், இப்படியும் வரலாம். இப்படி வந்தா நல்லது. கொஞ்சம் பக்கத்துல வந்ததுன்னா கோபம், சண்டை, வீரம், வீரியம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் இருபத்தி ஒன்பது செவ்வாய் ரேகை. இந்த செவ்வாய் ரேகை எதெல்லாம் சொல்லுதுன்னா, ஆயில் ரேகை சரியில்லாத போது, ஆயில் ரேகை சங்கலி தொடர்பா இருக்கு, இல்ல தீவா இருக்கு, வெட்டு துண்டு ஏதாவது ஆயில் ரேகையில பங்கம் ஏற்படும் போது அதை சரி செய்வதற்கு வருவதுதான் செவ்வாய் ரேகை. ஆரோக்கியம் எவ்வாறு இருக்கிறது? இந்த செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் உடம்புல பலம் இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அதாவது ஒழுக்கம், ஒழுக்கத்தை பார்க்கக்கூடியது, விவேகம், காதல் வாழ்க்கை, இல் வாழ்க்கை, இதெல்லாம் கூறக்கூடியது இந்த செவ்வாய் ரேகை தான். இந்த செவ்வாய் ரேகையை பார்த்து தான் இதெல்லாம் முடிவு செய்யணும். இப்ப இந்த செவ்வாய் ரேகை ஆயில் ரேகை ஒட்டி வந்ததுன்னா, அதாவது இராணுவத்தில் இருந்தால் அவர் மிகப்பெரிய பதவி, அதாவது சண்டை போடுற குணம் அங்க இருந்தால் தான் நல்லதா இருக்கும், இங்க இருந்தாக்கா அது சரி வராது. இந்த செவ்வாய் ரேகை எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது, இருக்காது, காணப்படாது. ஒரு சில பேர் கையில சார் என் கையில நீங்க செவ்வாய் ரேகை சொல்றீங்க, செவ்வாய் ரேகை இல்லையே சார் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஆயில் ரேகை நல்லா இருந்ததுனாவே போதும், செவ்வாய் ரேகை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய் ரேகை எப்படி இருந்தாலும் நூத்துல ஐம்பது பேருக்கு செவ்வாய் ரேகை இருக்கும். செவ்வாய் ரேகை இல்லைன்னா அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேணாம். செவ்வாய் ரேகை ஆயில் ரேகைக்கு சப்போர்ட்டிங் ரோல், அதாவது உடல் பலம், மனோபலம், ஒழுக்கம், வீரம், வீரியம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த செவ்வாய் ரேகை. செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா உடல் பலத்தோட கடைசி வரைக்கும், அதாவது ஆரம்பத்திலிருந்து லாஸ்ட் வரைக்கும் உடல் பலம், உடல்ல வந்து நல்ல வீரியம், வீரம், விவேகம் அதெல்லாம் இருக்கும், ஆண்மை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப இந்த செவ்வாய் ரேகை நல்லா இருந்து சுக்கிர மேடு நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, செவ்வாய் மேடு நல்லா இருக்கு, சுக்கிர மேடு நல்லா இருக்கு, இந்த செவ்வாய் ரேகையும் இருக்கு. இது ஒரு ஆணுக்கு அதிகமாக, அதாவது இந்த சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமா இருக்கு சார், செவ்வாய் மேடு அளவுக்கு அதிகமா இருக்கு. இந்த ரேகையும் இருந்ததுன்னா அவர்கள் காதல்ல இப்ப இதே மாதிரி ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும், அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்துருச்சுன்னா அவர்களுடைய உலகமே தனியான உலகம். உலகத்துல அதாவது காதல் இன்பத்துல கணவன் மனைவி உறவு இன்பத்துல மிதப்பார்கள். சந்தோஷமான இல் வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. காதலர் காதலராக இருந்தால் இந்த உலகமே ஒரு மாதிரி மிதக்கும் அவங்கள்ட்ட. ஏன்னா வீரியம் அதிகமாக இருக்கும், வீரம் அதிகமாக இருக்கும், ஆண்மை அதிகமாக இருக்கும். சொர்க்கத்துல வாழ்ற மாதிரியே வாழ்வாங்க. இணை பிரியாத தம்பதியாக தம்பதியராக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரமேடு, இந்த செவ்வாய்மேடு, இந்த செவ்வாய் ரேகையும் இருந்து ஆயுள் ரேகையும் பங்கப்படாம இருந்துருச்சுன்னா, அதாவது ரெண்டு பேருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா அவருடைய உலகமே தனியாக தெரியும். நம்மளுக்காண்டி தான் இந்த உலகம் இருக்கு, நம்ம சந்தோஷமா, அதாவது இன்பம், சந்தோஷம், நல்ல ஒழுக்கமான நல்ல ஒரு இல்லறத்தை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாராவது ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா அவர்களுடைய உணர்வை அடக்க முடியாது. அதை புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அதை சரி செஞ்சிடும். புத்தி ரேகை சரியில்லாம சின்னதா இருக்குதுன்னு வச்சுங்க, இந்த புத்தி ரேகை சரியில்லாம இந்த மாதிரி செவ்வாய் ரேகை இருந்து இந்த மாதிரி சுக்கிரமேடு செவ்வாய் மேடு அதிகமாக இருந்து செவ்வாய் ரேகையும் இருந்து இதுல ஒரு வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க சுக்கிரமேட்டுல, இவர்கள் அதாவது ஒழுக்க கேடாக நேருக்கு மாறான வழியில் இன்பத்தை தேடுவார்கள். அதாவது இன்பத்தை எந்த வழியில வேணாலும் தேடுவாங்க. புத்தி ரேகை சரியா இல்லை சார், அவங்க உலகத்தை பத்தி கவலையே பட மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த புத்தி ரேகை நல்லா இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. புத்தி ரேகை நல்லா இருக்கு, இங்க வந்து ஒரு ரெண்டு மூணு கோடுகள் இருக்குது. ரெண்டு மூணுனா அதாவது கொஞ்சம் நீளமா இருக்கிறது தார ரேகை, இதுல வந்து சின்ன சின்னதா இருக்கிறது காதல் நிகழ்வுகள். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் என்ன, சுக்கிர பகவானுடைய வேலையை தொடர்புகளை ஏற்படுத்துவது. இப்ப நம்ம முதல்ல செவ்வாய் ரேகை சொல்லிடுவோம். செவ்வாய் ரேகை ரெண்டு பேருக்கும் நல்லா இருந்ததுன்னா சந்தோஷமான இல்வாழ்க்கை, வீரம், வீரியம், விவேகம், ஒழுக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்கு வந்து மேட்சர், ரெண்டு பேருக்கு மேட்சிங் சூப்பரா இருக்கும். நல்லா சந்தோஷமாக வாழ்க்கையில் காதலில் மிதப்பார்கள். எல்லாத்தையும் பார்க்கும்போதே உலகமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்தா ஒருத்தருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய ஆசையை அடக்க முடியாது. யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு ஆசையை அடக்க முடியாது. அவர்கள் தவறான வழியில் இன்பத்தை தேடுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை நல்லா இருந்தா கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. புத்தி ரேகை சரியில்லைன்னா அல்லது தடம் மாறுவதற்கு, இடம் மாறி இன்பத்தை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, உருவாகும். அதுல எச்சரிக்கையா இருக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த ரேகையும் இருந்து, இந்த சுக்கரமேடு சவாமேடு இருந்து இந்த திருமண ரேகை இருக்கு பாத்தீங்களா, திருமண ரேகையும் இருந்துருச்சுன்னா அவர்களுக்கு நிறைய தொடர்புகள், அதாவது இந்த இந்த ரேகை சின்ன சின்னதா ரேகை இருந்து இந்த மாதிரி ரேகை சுக்கரம் இருந்ததுன்னா நிறைய தொடர்புகள், நிறைய பேரோட அவர்களுக்கு பழக்கம். பழக்கம்னா அதாவது ஆசையோடு காதலோடு நின்று விடுவதற்கு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஆவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது உடலுறவோடு நின்று போவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சிஸ்டர் மாதிரி பழகிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இந்த ரேகைகள் நிறைய இருந்ததுன்னா பழக்கம், அன்பு, பாச ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரேகை வந்து பாச ரேகை, அளவுக்கு அதிகமான பாச ரேகை சொல்லுவோம். இப்ப ரெண்டு ரேகை ஒரே அளவுல எப்படி இருக்கு சார் அப்படின்னா பாசம், மனைவி அளவுக்கு இன்னொருத்த மேல நம்ம பாசம் அதிகமா வச்சிருக்கோம், காதல் அதிகமா வச்சிருக்கோம், அன்பு அதிகமா வச்சிருக்கோம். அது உடல் உறவிலும் கூட போய் முடியலாம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? எடுத்தோன்னு அவங்க தவறு பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு பெண்ணினுடைய கையில் இது மாதிரி இருந்தா ஒரு தந்தை மேலேயோ ஒரு சகோதரன் மேலேயோ கணவனுக்கு நிகரான பாசத்தை, அன்பை வைத்திருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதை கையை பார்த்து புத்தி ரேகை எப்படி இருக்கு, இருதய ரேகை எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, சூரிய ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, மிச்ச ரேகைகள் எல்லாம் அவசர ரேகையில இருந்து எப்படி இருக்கு, சந்திரமேடு எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இப்ப இந்த செவ்வாய் ரேகையிலிருந்து இந்த செவ்வாய் ரேகை வருது, இப்படி வந்து இப்படி சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வருது சார். இந்த சந்திரமேட்டுக்கு வந்துருச்சுன்னா இவர்கள் அதாவது குடியில பயங்கரமா குடிப்பாங்க. குடிக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, டான்ஸு, நாட்டியம் இதெல்லாம் ஈடுபட்டு அதிகமா இருக்கிறது. வாழ்க்கையே பத்தாதவங்களுக்கு, அதாவது குடிச்சிட்டு சந்தோஷமா பெண்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நிறைய பெண்களோடு நிறைய குடிக்கிறது, அதாவது டான்ஸு, சினிமா, டிராமா, இந்த மாதிரி நல்ல சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றவங்க இவங்க தான். இந்த மாதிரி குடி, இங்க சந்திரன் வந்து தண்ணீர், இந்த சுக்கிரன் வந்து ஆசை, ரெண்டும் சேரும் போது ஆசையும் தண்ணி தண்ணி போடுறது, இதுல வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயில் ரேகையை வெட்டும் இடம் மரணமாக கூடும். அந்த வயதில் மரணம் சம்பவிக்க வாய்ப்புகள் உண்டு. அதிகமாகி இது செக்ஸுவல் லைஃப் அதிகமாகி இல்லை தண்ணி போடுறது அதிகமாகி இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய் மேட்டில் எத்தனை ரேகைகள் இருக்கும், மேல் செவ்வாயில எத்தனை ரேகைகள் இருக்கோ அத்தனை எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புண்டு. இந்த எதிரிகள்னால தொந்தரவு வருமா வராதா? இது மாதிரி இருந்துச்சுன்னா தொந்தரவு இல்லை.
இந்த செவ்வாய் ரேகை நேரா போய் சூரிய ரேகை வெட்டிச்சுன்னா புகழ் பாதிக்கப்படும். இந்த செவ்வாய் ரேகை நேரா போய் விதி ரேகை வெட்டிச்சுன்னா வேலை பாதிக்கப்படும். எவ்வளவு தூரம் நீளம் இருக்குதோ அவ்வளவு தூரம் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் இந்த எதிரி. ஆணா இருந்தால் ஆண் எதிரி, பெண்ணா இருந்தால் பெண் எதிரி. செவ்வாய் ரேகையில மேல் செவ்வாயிலிருந்து வர்றது இப்படி கிராஸா வந்ததுன்னா அது வந்து எதிரிகளை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாய் மேட்ல என்ன குறிகள் இருந்தாலும் அது வந்து சண்டை, காயம் அந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. முக்கோணம் வந்து இருந்ததுன்னா முக்கோணம் வந்து ஒரு அரசு, ஒரு மிலிட்ரி, இராணுவம், பாதுகாப்பு படை, பாதுகாப்பு துறையில மிகப்பெரிய லெவல்ல பதவியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம் வந்து பாதுகாப்பு. மிச்சம் எது இருந்தாலும் இங்கு சண்டை, சச்சரவு, கோபம், ஜெயிலுக்கு போறது இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த செவ்வாய் மேடு ரெண்டு செவ்வாயிலும் இந்த மாதிரி இருந்தாலும் அந்த பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாய் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடல் பலம், அதாவது ஆயில் ரேகைக்கு பக்க பலமாக இருக்கக்கூடியது, ஸ்டெப்னி மாதிரி. அது ஒரு ஒரு வீல் பஞ்சர் ஆயிடுச்சு, இது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இதாகிக்கும். அதே மாதிரி ஒரு உடம்பு சரியில்லாமல் ஆகுது, இது வந்து இது ஈக்குவல் பண்ணி சரியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் ரேகையோட பலமே ஆயுள் ரேகைக்கு அதாவது பலத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதாவது உடல் பலம், மனோபலம், வீரியம், வீரம், வீரியம், விவேகம் இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலபலம், வண்டி, வாகனம், வசதி எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் ரேகை இருந்தால் நிலபலம், சொத்து பத்து இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் வெற்றி வீரராக திகழ்வதற்கு வாய்ப்புண்டு. எது எடுத்தாலும் சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த செவ்வாய் ரேகை இருந்து சுக்கிரமேடும் செவ்வாய்மேடும் நல்லா இருந்ததுன்னா அதாவது சந்தோஷமாக இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. இணை பிரியாமல் கடைசி வரைக்கும் அவர்களுக்கு போகத்தில் சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இல்லறத்துல சண்டை சச்சரவு இல்லைன்னா வாழ்க்கையில் உயர்வார்கள். ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது வீரம், வீரியம், வீரலட்சுமி மட்டும் இருந்தாக்க அதாவது பணம் அதுவே பின்னாடியே வந்துடும். வீரலட்சுமிக்கு பின்னாடி பணம், சொத்து, பத்து, பொருள் எல்லாம் பின்னாடி வந்துடும். அதாவது செவ்வாய் ரேகை நல்லா இருந்து சுக்கிரமேடு செவ்வாய்மேடு நல்லா இருந்து செவ்வாய் ரேகை இருந்தா இருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கையில் வெற்றி அடைவது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.